ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்துள்ளனர். கோரிக்கைகளை அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். திருவள்ளூர் அடுத்த புட்லூர், மதுரா, ராமாபுரம் பகுதியில் மழை பெய்து ஒரு வாரத்துக்கு மேலாகியும் நீர் வடியவில்லை. முழங்கால் அளவு நீர் தேங்கியுள்ளதால் மக்கள் அவதியடைகின்றனர். விஷப்பூச்சிகள் வீடுகளுக்கு படையெடுப்பதாக அச்சம் தெரிவிக்கின்றனர். கோவையில் அண்ணாமலை அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை சந்தித்து பேசினார். இருவரும் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக ஆலோசனை நடத்தினர். அண்ணாமலை நேற்று பன்னீர்செல்வத்தை சந்தித்து பேசிய நிலையில் தற்போது தினகரனை சந்தித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. உட்பிரகாரத்தில் வலம் வந்த விநாயகரை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்து முடிந்தது. பின்னர் திருக்கல்யாண வைபவம் களை கட்டியது. ஏகாம்பரநாதர் வெண்மை நிற பட்டாடையும் ஏலவார்குழலி தாயார் சிகப்பு நிற பட்டாடை அணிந்தும் மாலை மாற்றும் நிகழ்வு நடந்தது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.